ஆதியே துணை. எமன் படர் அடிபடு திருமெய்ஞ்ஞானக் குரல். யுக இறுதி நீதி தீர்ப்பு கர்த்தர் பிரம்மோதய மெய்வழி சாலை ஆண்டவர்கள் அருளி செய்தது. வாக்கியம் மூன்று தொடர்ச்சி. இறைவன் மனிதனை ஸ்வர்க்கத்திற்காகவே படைத்தானே தவிர நரகத்திற்காக அல்ல. எப்படியென்றால், நாமும் மக்களை பெற்று வளர்க்கிறோமே, அதனால் செலவாகி போகுது என்று பார்க்கிறோமா? இதிலே அதிலே குறைத்து மிச்சம் பண்ணலாம் என்று செலவை சுருக்கி சிக்கனம் பண்ணுவது வேறு. எந்த காரியங்களில் இருந்தாலும் நம் பிள்ளைகளின் வளர்ச்சி விஷயத்திலே நமக்கு அந்த எண்ணம் வருகிறதா? மிகவும் ஏழையாக இருந்தாலும் அந்த எண்ணம் வருவதில்லை. தன்னிடத்தில் எவ்வளவு சக்தி உண்டோ அவ்வளவும் அவர்களுக்கு செய்யத்தான் தோணுமல்லவா? ஆம், நாம் ஒரு முல்லை உண்டாக்குவோமா? ஒரு இலையின் காம்பை உண்டாக்க முடியுமா? முடியாதே. இறைவன் உண்டாக்கி இருக்கிற ஆயிரத்தெட்டு அண்டங்களையும் நம் பேரிலே என்ன குறிவைத்து உண்டாக்கி இருக்கிறான்? நாமெல்லாம் இறைவனின் மக்கள். இறைவன் நம் தந்தை அல்லவா? அந்த தந்தை நம்மீது வைத்திருக்கிற இரக்கத்தை கொஞ்சம் கவனித்து கேளுங்கள். உங்கள் மண்டையில் படவே படாது. எல்லாவற்றையும் முண்டாதாரமாக நினைக்க கூடாது. பாம்பு, புலி எல்லாம் என்ன காரணத்திற்காக படைக்கப்பட்டன, என்ன அறிவு நமக்கு உண்டாவதற்காக படைக்கப்பட்டன என்று எம்மை கேட்டால்தான் தெரியும். வேப்ப மரத்திலுள்ள பூவில் எவ்வளவு தேன் இருக்கும்? துளியிலும் துளியாய் மிகவும் கொஞ்சம்தானே இருக்கும். அதை யாராலும் எடுக்க முடியுமா? முடியாது. அதற்கு தேனீ என்ற ஜாதியே உண்டாக்கி தேனெடுக்கும் கருவிகளாகிய நுட்பமான ஆயுதங்களை அவற்றிற்கு கொடுத்து தேனை எடுத்து கூடுகட்டி சேகரித்து நமக்கு குடம் குடமாக கிடைக்கும்படி இறைவன் ஆக்கி வைத்திருக்கிறானே. எந்த சயின்ஸ் படித்து எப்படிப்பட்ட நுட்பமான கருவியை செய்தாலும் பூவில் இருக்கும் தேனை எடுக்க முடியுமா? முடியாதே. அதற்காக ஒரு ஜாதியையே படைத்து கொடுத்த இறைவனின் இரக்கத்தை இப்ப எண்ணிப்பார். அவன் நம் பேரில் எவ்வளவு தயவு உடையவன் என்று நன்றாக எண்ணிப்பார். அப்படிப்பட்ட இறைவன் உன்னை அவஸ்தைப்படவா படைத்திருப்பான்? நாம் நம் பிள்ளைகளுக்கு இவ்வளவு அருமையாக படைத்து கொடுக்கிறோம்.
நம் பிள்ளைகளுக்கு தலைவலி காய்ச்சல் என்று வந்துவிட்டால் அவர்களிடத்தில் நமக்கு இரக்கம் வருதே, அம்மாதிரி இரக்கம் கூடவா இறைவனுக்கு நம்மேல் இருக்காது? எக்கோடி காலத்திற்கும் நாம் மேன்மையாக இருக்க வேண்டுமென்றே எண்ணி எண்ணி நம்மை படைத்துள்ளான். படைத்த படைப்பெல்லாம் மனுவுக்காக என்று ஒரு ஸ்லோகம் சொல்வார்கள். யானைக்காக படைத்ததாக கூறவில்லையே. தேனெடுக்க ஒரு ஜாதியையே படைத்த படைத்தது உன்னை குறிவைத்துதானே. இதை நீ நினைத்து பார்த்ததுண்டா? இப்படியே இறைவன் செய்துள்ள ஒவ்வொரு காரியத்தையும் நினைத்து பார். சந்திர சூரியன் முதல் இந்த ஆகாயத்திலே உள்ள சத்துவங்களை அடுக்கடுக்காக படைத்தானே. இந்த பூமியில் விளையும் சர்வ விளைவுக்காக வேண்டியதெல்லாம் படைத்தானே. இப்படி ஆயிரத்தெட்டு அண்டங்களையும் மனுவின் முகத்திற்காகவே படைத்து தந்தவன் இந்த மனுவை அழிந்து போகவா அல்லது அவஸ்தைப்படவா படைத்திருப்பான்? ஆனால் இவன் இறைவனுக்கு எவ்வளவு விரோதியாய் போனால் இந்த நரக அதோ கதிக்கு ஆளாக்கப்படுவான் என்று நன்றாக நினைத்துப்பார். இவ்வாறு மெய்வழி சாலை ஆண்டவர்கள் அருளி செய்துள்ளார்கள். நமஸ்காரம்.